தமிழ் சினிமாவில் இல்லாதது பிற மொழி சினிமாவில் அப்படி என்னதாங்க இருக்கு?
ஸ்டோரி, கண்டென்ட், ஸ்டோரி.
கதையா?
எப்பவுமே ஒரு படத்தில் வந்து ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, கண்டென்ட் அதுதான் கிங்.
இப்போது மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா பவுண்டட் ஸ்கிரிப்ட்னு ஒன்று இருக்கும். இங்கே தமிழ் சினிமா என்ன சொல்கிறாங்கன்னா, டேரக்டர் சொல்கிறாரு, நான் காரில் போயிட்டே இருப்பேன், இன்னைக்கு என்ன சீன்றதை நான் அப்போ யோசிச்சுட்டு எல்லா வசனத்தையும் அப்போ தான் திங்க் பண்ணி அங்கே போய் கொடுப்பேன்றார். அப்போ என்ன ஆகுன்னா அவரோட கிரியேட்டிவிட்டி அங்கேயே இன்னைக்கு வந்து எனக்கு வந்து மைண்டில் எதுவுமே இல்லை அப்படின்னா அன்னைக்கு ஷூட்டிங் நடக்காது. ஸோ மற்ற லாங்குவேஜில் அதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது சார்.
அதாவது ப்ரிப்பரேஷன், ஒரு ப்ரிப்பரேஷன் நம்ம இன்னும் சிறப்பாக பண்ணிக்கலாம், ப்ரீ ப்ரொடக்ஷன் இன்டென்சிவாக பண்ணிட்டு பண்ணலாம்னு சொல்கிறீங்க.
ப்ரிப்பரேஷன் ஆமாம் பண்ணிருக்கலான்றது எனக்கு ஒரு இதுவாக இருக்குது.
சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா, நான் ரஜினி, கமல், சிவாஜி, எம்ஜிஆர் அவங்களோட படங்கள் பார்த்து தான் நாங்கள் வளர்ந்தோமே தவிர, புதுசாக நாங்கள் வந்து பார்த்துட்டு தான் நாங்கள் வளரல. என்ன அப்படின்னா, 2004க்கு அப்புறம் தான் இந்த பிறமொழி படங்கள்ன்றது எங்களுக்கு அறிமுகமாச்சு. ஸோ அதில் வந்து சின்ன வயசில் பார்த்த பதிர் பாஞ்சாலி வங்காள மொழி திரைப்படம் வந்து 2004ல் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எனக்கு வந்து கிடச்சிது. அப்போ அது பார்க்கும்போது மற்ற படத்தில் இல்லாத ஒரு வித்தியாசம் எதில் என்ன இருந்தது அப்படின்னா, ஒரு யதார்த்தம் இருந்தது. நம்ம லைஃப், நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையை நகர்றோம், ஒரு அப்பா எப்படி கஷ்டப்படுவார், ஒரு அம்மா எப்படி சமைச்சு போடுவாங்க, நம்ம வீட்டில் பாட்டி எப்படி இருப்பாங்க, அந்த கதாபாத்திரங்கள் எல்லாமே கண்ணு முன்னாடி கொண்டு வரும்போது இந்த யதார்த்தம் ரொம்ப பிடிச்சதுனால இந்த மொழி திரைப்படங்களை வந்து நேசிக்க ஆரம்பிச்சேன்.